ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Subakannan channel. இன்றைக்கி நம்ம சுகர் பீட்ஸ் வச்சு நார்மல் த்ரெட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோங்க. அதுக்கு மேலே பிக் பீட்ஸ் வச்சு பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு சுகர் பீட்ஸ் வச்சு ஒர்க் பண்ணுவாங்க. சுகர் பீட்ஸு பண்ண பிறகு பிக் பீட்ஸ் வைக்கிறதோ இல்லை ஸ்டோன் ஒர்க் பண்ணுறதோ இல்லை த்ரெட் வச்சு ஒர்க் பண்ணுறதோ அதுக்கப்புறம் நம்ம என்ன வேணுமோ அதை நம்ம நம்மளோட இஷ்டம் தாங்க பண்ணுறது. இது பண்ண பிறகும் அதுக்கு ஒரு ரவுண்டு வந்து ஒரு சுகர் பீட்ஸில் ஒர்க் பண்ணுவாங்க. பேஸுக்கு இதுதாங்க ரொம்ப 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 ஈஸியான மெத்தட் இதுதாங்க. இதுக்கு மேலே தான் எந்த டிசைன்னாலுமே நம்ம பண்ணலாம். அப்போ தான் நம்ம தையல் போடும்போது பார்க்க ரவுண்ட் நெக்கோ எந்த ஷேப்பில் நம்ம நெக் கட் பண்ணுறோமோ அந்த ஷேப் போட்ட பிறகு அது ரொம்ப அழகாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த ஜரி த்ரெட் வச்சு போட்ட பிறகு, சுகர் பீட்ஸ் வச்சு போட்ட பிறகு அந்த பிக் பீட்ஸோ இல்லை ஸ்டோன் ஒர்க்கோ இல்லை த்ரெட் ஒர்க்கோ எதுனாலுமே பேசிக் இது தாங்க. இதுக்கப்புறம் தான் நம்ம பெரிய டிசைன் போடுறதுனாலும் இல்லை ஸ்மா சின்ன டிசைனாக போடுறதுனாலுமே இதுக்கப்புறம் தான் நம்ம போடணும். பெரிய பெரிய டிசைன் போடுறதா இருந்தால் அதுக்கப்புறம் நம்ம ட்ராயிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு இப்போ பிடிச்ச மாதிரி த்ரெட் ஒர்க் பண்ணுறது இதெல்லாம் போடலாம். இதுக்கு மேலே என்ன டிசைன் போட போகிறேன்னு அடுத்த வீடியோவில் நான் காட்டுறேங்க. இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் டிசைன் நான் பண்ண போகிறேன். அதை அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் காட்டுறேன். நான் பண்ண ஒர்க்கு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இல்லை லைக் பண்ணுறீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள் எனக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே என் சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thank you.